அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற மகா சிவராத்திரியுடைய மிக முக்கியமான ஒரு மந்திர பதிவு. சக்தி வாய்ந்த நாளில் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் நம்ம உச்சரிக்கிறப்ப நிச்சயமாக அந்த இடத்துல ரொம்ப ஒரு நல்ல பலன்கள், நம்ம என்ன வேண்டி கேட்கிறோமோ அந்த வேண்டிய பலனை பெற முடியுங்கிறது ஒரு ஆன்மீகத்துடைய ஒரு கருத்து. அப்படி நாளைக்கு சிவன் கோவிலுக்கு போனாலும் சரி, உங்களால் விரதம் இருக்கணும், இல்லை விரதம் இருக்க முடியல, அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் தான் நாங்கள் வழிபடுறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நிச்சயமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு சுபிக்ஷம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். குடும்பமானது நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும், நல்ல தலைமுறை தலைமுறை நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த வழிபாட்டு முறைகள், நம்ம பண்டிகைகள், பிரார்த்தனைகள் இது எல்லாமே வைக்கிறோம். காசு பணம் நமக்கு தேவை தான். ஆனாலுமே ரொம்ப நம்ம யோசித்து பார்த்தா இந்த காசு பணங்கள் சம்பாதிக்கிறதுல நம்ம எதுக்காகங்க பண்ணுறோம்? நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக தானே. நம்முடைய கணவன் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம அம்மா அப்பா பிள்ளைங்க எல்லாருமே மொத்தமாக ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறதுக்காக தான் இறை வழிபாடுகளை. அப்படி நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்வதற்கு, வேண்டுதல்கள் எல்லாம் நமக்கு நடக்கிறதுக்கு சிவபெருமானுடைய அருளால் வந்திருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நிச்சயமாக ஈசனை இப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதுங்க. அதுவும் இந்த நாளில் நமக்கு வரக்கூடிய அந்த 4 கால பூஜைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நமக்கு நிறைய பேர் விடிய விடிய கண் விழித்து சுவாமி கும்பிடுவாங்க. அப்படி முடியாதவங்க நீங்கள் வீட்டிலேயே நம்ம சொல்லுகின்ற அந்த மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதும். நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனலில் சிவராத்திரிக்காக பதிவுகள் போட்டிருக்கோம். குறிப்பாக இந்த அகண்ட தீப வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. நீங்கள் முழுக்க முழுக்க அன்று நாள் முழுக்க உங்களால் ஏற்ற முடியாட்டி கூட மாலையிலேருந்து இந்த 4 கால அந்த பூஜைகள் வருது பார்த்தீங்களா, சாயங்காலத்துலேருந்து அடுத்த நாள் காலையில் ஒரு 7 மணி, ஒரு 6 மணி 7 மணி வரைக்கும் கூட இந்த ஒரு தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றுனாலே போதும். அந்த தீப வழிபாட்டுடைய வீடியோ நம்முடைய சேனலில் நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த பதிவை போய் பாருங்கள். அப்படி ஒரே ஒரு தீபம் போதும். அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து இந்த 4 கால பூஜை நேரங்கள், அப்படி அந்த 4 காலத்துக்கும் இந்த ஒவ்வொரு மந்திரங்கள் அற்புதமான ஒருவரி மந்திரங்கள் தான் சொல்ல போகிறோம். நம்ம நம்ம சிவாயங்கிற மந்திரம், அந்த பஞ்சாட்சர மந்திரம் அவ்வளோ ஒரு விசேஷம். நமக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதை நாளைக்கு நீங்கள் நாள் முழுவதும் நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்க இருக்க நம்முடைய வாழ்க்கை கணக்கில் நமக்கு புண்ணியங்கள் தான் சேரும்னு ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்படி இந்த கூடுதலாக இப்படி ஒவ்வொரு காலத்துக்கும், அதாவது ஒவ்வொரு முதல் காலத்துக்கு, ரெண்டாவது காலம், மூன்றாவது காலம், அப்படி ஒவ்வொரு காலத்துக்கும் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்களேன். அதாவது முதல் காலம் பூஜை பக்கத்தில் உங்கள் கோவிலுக்கு, வீட்டு பக்கத்தில் கோவில் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி அதிகபட்சமாக ஒரு 6:30 ஒரு 7 மணி, மேக்சிமம் ஒரு 7:30 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ரெண்டாவது காலம்ங்கிறது ஒரு 10:30 மணி, மூன்றாவது காலம்ங்கிறது வந்து 12 மணி, நான்காவது காலம்ங்கிறது அதிகாலை 4 மணி. அப்படி ஒவ்வொரு கால பூஜைக்கும் இந்த ஒரு மந்திரங்கள். அப்படி முதல் கால பூஜைக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான மந்திரம் ஓம் அம்பலத்தாடியே போற்றிவோம், ஓம் அம்பலத்தாடியே போற்றிவோம். இரண்டாவது கால பூஜைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஈசனே போற்றி போற்றி, ஓம் ஈசனே போற்றி போற்றி. மூன்றாவது கால பூஜைக்கு நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் கைலைநாதனே போற்றி போற்றி, ஓம் கைலைநாதனே போற்றி போற்றி. நான்காம் கால பூஜைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ போற்றி ஓம், ஓம் சிவ சிவ போற்றி ஓம். இந்த மந்திரங்களை நம்ம ஒவ்வொரு கால பூஜைகளுக்கும் நம்ம சொல்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அந்த பூஜை கால அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது முடிகிற வரைக்கும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தலைமுறை மட்டும் கிடையாது, அதற்கடுத்து வரக்கூடிய தலைமுறை ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் இந்த ஒரு புண்ணிய பலன்களும் ஈசனுடைய ஆசையால் நிச்சயமாக சந்தோஷமாக வாழுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்ல மறக்காதீங்க. அதோடு கூட நம் சில முக்கியமான மந்திரங்கள் கூட கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே தெரிந்தக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம் தான் நமக்கு ஓம் நம சிவாய. அதோடு கூட சக்தி வாய்ந்த சிவனுடைய ருத்ர மந்திரம். இப்போ நம்ம கொடுக்குற மந்திரங்கள் நீங்கள் நாளைக்கு முழுக்க முழுக்க பூஜையில் இருக்கிறீங்க, கோவிலில் இருக்கிறீங்கன்னா இந்த சொல்கிற மந்திரங்கள் எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. எவ்வளவு முறை வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல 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 அதனுடைய சக்தியும் பலனும் நமக்கு அதிகரிக்கும். அப்படி நாளைக்கு சொல்ல வேண்டிய அது மிக முக்கியமான ருத்ர மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ராய. எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம் தாங்க இந்த மந்திரம். அதனால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி சிவனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னு ருத்ர பிரசோதயாத். இந்த மந்திரங்கள் பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான மந்திரங்கள், ஆனால் அதீத சக்தி கொண்டது. அட்லீஸ்ட் உங்களால் கண்டினியூஸாக சொல்ல முடியாட்டி கூட ஒரே ஒரு முறை உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் மட்டும் இந்த மந்திரத்தை மட்டும் நாளை தினம் சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயங்கள் வேண்டி கேட்குறீங்களோ, என்ன வேணுமோ, இல்லாட்டி எதுவுமே கேட்க வேணாம், கேட்காமல் கூட இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக சிவபெருமானே கொடுத்துருவார். அதனால் நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளில் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நிச்சயமாக சொல்ல தவறாதீங்க.
இதோடு கூட நம்ம செய்ய மறக்கக்கூடாத சில விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நிச்சயமாக நம்ம கோவிலுக்கு போவோம். கோவிலுக்கு போகிறப்ப நம்ம சுவாமிக்கு வந்து ஒரு தீபமோ ரெண்டு தீபமோ ஒரு அகல் தீபம், அதாவது நெய் தீபமாக நம்ம வந்து போடுறதுங்கிறது ரொம்ப கூடுதலான விசேஷம். அதனால் சிவபெருமானுக்கு நாளைக்கு உங்கள் கையால் ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் நாளைக்கு கோவிலில் ஏற்றி பாருங்களேன், நம்முடைய குடும்பமே நம்முடைய தலைமுறையே வாழ்வாங்கு வாழும். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடாத இன்னொரு முக்கியமான ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம எவ்வளோதான் விரதம் இருந்து நம்ம வந்து பாவங்கள்லாம் தீர்வதற்காக தான் கோவிலுக்கு போகிறோம். ஆனால் அதையும் மீறி நம்ம அப்படி பாவத்தை தீக்கிறதுக்கு பதிலாக அந்த பாவத்தை நம்ம சம்பாதிச்சுட்டு வந்துடக்கூடாது பார்த்தீங்களா. கோவிலுக்கு போகிறவங்க நாளைக்கு எல்லா கோவில்லையுமே அன்னதானம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படி நம்ம அன்னதானம் நமக்கு வந்து நம்ம விரதத்தில் இருந்தாலும் இல்லாமல் போனாலுமே அப்படி அவங்க தரக்கூடிய அந்த உணவுகள் இருக்குது பார்த்தீங்களா, உணவுகளை எக்காரணம் கொண்டு வீணாக்காதீங்க. அதே மாதிரி அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பிளேட்டு அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொன்னை கப்பாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் கப்பாக இருக்கட்டும், பிளேட்டாக இருக்கட்டும், இதை வந்து கரெக்டான அந்த குப்பை தொட்டியில் வந்து நம்ம போட்டு நம்ம அந்த இருக்கிற அந்த கோவிலை வந்து நம்ம சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டாதான் நமக்கு சிவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். நிறைய பேர் கோவிலுக்கு போகிறங்கிற பெருவழிக்கு நம்முடைய விபூதியாக இருக்கட்டும், குங்குமமாக இருக்கட்டும், கோவில் சிலையில் அந்த கோவிலோட அந்த இந்த கல்வெட்டு மாதிரி அந்த முழுக்க முழுக்க கல்லால் தான் நிறைய பெரிய பெரிய கோவில் இருக்கும். அந்த கல்லில் போட்டு அப்படியே தேய்ப்பாங்க. அங்கே பாதியில் பாதியில் குங்குமம் விபூதியெல்லாம் கொட்டி வைக்கிறது, சாப்பாடுகளை எல்லாம் கீழே கொட்டுறது, தேவையில்லாமல் அதிகமான பிரசாதங்களை வாங்கி சாப்பாடை வீணாக்கிறது, அது மாதிரியான ஒரு பாவச்செயலை எக்காரணம் கொண்டு பண்ணக்கூடாது. ஏன்னா எவ்வளவோ பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்படி உள்ளவங்களுக்கான ஒரு தானமாக தான் கோவிலுக்கு வரவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அதை வந்து உணவை வீணாக்காமல் உணவு அந்த கப்பு அந்த பிளேட்ஸ்லாம் அங்கேயும் இங்கேயும் தூக்கி போடாமல் நம்ம இது மாதிரியான எளிய விஷயங்கள் செஞ்சாலே போதுங்க, சிவனுடைய அருளுக்கு பாத்திரமாகலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிச்சாலே போதுங்க, நிச்சயமாக சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்றைக்குமே கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.